Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு சா நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிடக்கூடிய சட்னி, ரெண்டு சட்னி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து வெங்காய சட்னி, இன்னொன்று புதினா சட்னி. இந்த வெங்காய சட்னி பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயத்தில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு நம்ம புதினா ரெண்டு கைப்பிடி அளவு புதினா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டாக கட் பண்ணி அப்படியே வச்சுருக்கோம். இப்போ பேன் வச்சாச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் போட்டு இது லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஆறு அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு கால் இன்ச்சு சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதை இது ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அவ்வளோதான். இது கூட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜ் அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா புதினா, அந்த வாஷ் பண்ணி வச்சிருக்கிற புதினா இலைகளை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இதை நம்ம சேர்த்து இதையும் நம்ம அந்த ஆனியன் கூட சேர்த்து கலந்து விடலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம். கொஞ்சம் அதிகமாக போனால் கூட சட்னியுடைய டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ இது அவ்வளோதான். இது நம்ம வந்து வதக்கியாச்சு. இதுக்கு இதுமாதிரி ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைக்கணும். இப்போ அடுத்தது வெங்காய சட்னி. இதுக்கும் நம்ம இதுக்கு வாணலி வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டாச்சு. பாருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தில் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பூண்டு லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தில் நம்ம சட்னி செய்யும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இது கூட தக்காளி, ஒரு பெரிய தக்காளி ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணிட்டு அதையும் இது கூட நம்ம சேர்த்துருக்கோம். கொஞ்சம் அது வதங்கி வரட்டும். இப்போ புளி ஒரு டூ பிஞ்ச் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கலாம். ரெண்டு காஷ்மீரி சில்லி, ரெண்டு வரமிளகா சேர்த்து இதையும் நம்ம நல்லா கிளறி விடலாம்.
இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு நமக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த வெங்காய சட்னிக்கு தேவையான சால்ட் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதுவும் நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு ரெண்டுமே சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி தான் ரெண்டுமே. நமக்கு ரொம்ப லேட் ஆகாது. பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம் அந்த சட்னியை. பாருங்க, ரெண்டுமே நம்ம வந்து இப்போ ஆற வச்சாச்சு. இப்போ புதினா சட்னியை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சட்னியை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம ஒரு ஒரு பவுலில் எடுத்துக்கலாம் அந்த சட்னியை. ஒரு க்ரீன் சட்னி, ஒரு ரெட் சட்னி இட்லி தோசைக்கு கலர்ஃபுல்லாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம வெங்காய சட்னி அதே மாதிரி ஜாரில் போட்டுக்கிறோம். லைட்டாக தண்ணி போட்டுக்கிறோம். இதுலேயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மிளகாயை மட்டும் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா வெங்காயத்தோடு போடும்போது சரியாக அரைப்படாது. அதனால் மிளகாயை மட்டும் போட்டு நம்ம ஒரு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு இப்போ அது கூட நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து இப்போது நம்ம தண்ணி போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது அது வந்து நமக்கு ஒரே ஈவனாக அரைஞ்சு வந்துடும். பாருங்க, நல்லா, அதாவது ரொம்ப நைஸாக போகாமல் லைட்டாக லைட்டாக கொஞ்சம் குறை குறைப்பு இருக்கணும். ரெண்டு சட்னியுமே அப்படிதான், லைட்டாக குறை, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. அவ்வளோதான். ரெண்டு சட்னியுமே நம்ம இப்போது ஒரு பவுலில் எடுத்துட்டோம். இப்போ நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் போட்டுட்டு கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா ரெண்டு இது மட்டும் தான் போட போகிறோம். இதில் வெங்காயம்லாம் நம்ம எதுவும் சேர்க்கல. ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டாச்சு. கடுகு போட்டிருக்கோம். கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இது லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை எல்லாத்துலேயுமே நம்ம கொஞ்சம் நல்லாவே அதிகமாகவே நாங்கள் சேர்ப்போம். நீங்களும் அதே மாதிரி சேர்த்து சாப்பிடுங்க. ஏன்னா ஹேருக்கு ரொம்ப நல்லது இல்லையா? நம்ம தனியாக சாப்பிட மாட்டோம், அதனால் நம்ம ஃபுட்டோடு சேர்த்து சாப்பிட்றலாம். இப்போ ரெண்டு வரமிளகா கட் பண்ணி அதில் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. அது லைட்டாக நமக்கு வெந்தாவே போதும். இப்போ நம்ம சட்னி கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு கொடுத்ததை இப்போ ரெண்டு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அருமையான சுவையான புதினா சட்னி, வெங்காய சட்னி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி Happy Traditional சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.